அனைவருக்கும் நமஸ்காரம். புரட்டாசி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய சிறப்புகளை பேச போகிறோம். NextGen TV நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, ஏன்னா வெளிநாடுலேருந்து மாநிலம் மாவட்டம் எல்லா இடத்துலையும் நம்ம நிறைய ஃபோன் கால் வருது, நிறைய ஜாதகம் பார்க்க கேட்குறீங்க, நியூமரலாஜி கேட்குறீங்க, அதே போல் வந்து பிரசன்னம் கேட்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாவே சிறப்பான மாதம், பெருமாளுடைய மாதம். பக்தர்களுக்கு, அதாவது வைஷ்ணவ கோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, தமிழராக பிறந்த நம்ம எல்லாருக்குமே எல்லா மாதமும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது, இப்போ ராமருடைய மாதம், பெருமாளுடைய மாதம், அவருடைய 10 அவதாரத்தையும் நம்ம வந்து வழிபாட்டுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறோம். ஏன்னா ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் யார் அப்படின்னா எம்பெருமான் தாயாரோட இருக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். 21/9/2025 மகாலய அமாவாசை மிக சிறப்பாக புரட்டாசி 5ஆம் தேதி வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் அனைவரும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. கொடுக்காதவங்க அவசியம் கொடுங்க. அதே போல் புரட்டாசி 6ஆம் தேதி செப்டம்பர் 22 வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது என்ன விசேஷங்கிற ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டுங்க. அதுல காமதேனு பூஜை அப்படிங்கிறது ஒரு விசேஷம் ஒன்று உண்டுங்க. ஏன்னா தங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, என்னென்ன விசேஷங்கள் நமக்கு வந்து நடக்காம இருக்கோ, காரிய சித்தி கொடுக்காம இருக்கோ, அதுக்கெல்லாம் இந்த நவராத்திரி திங்கக்கிழமை வரக்கூடிய கொலு வைக்கிறவங்க வைக்கலாம், அல்லது காமதேனு பூஜை வைக்கலாம். கண்டிப்பா அது வந்து முறைப்படி எப்படி வைக்கணும், என்ன செய்யணும்னு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. புரட்டாசி 13ஆம் தேதி திங்கக்கிழமை பத்திரகாளி அவதாரமான தினமாகவும் தேவி பாகவதத்தை, அது அம்பாளுடைய வழிபாடுங்க, ஒன்றும் கிடையாது. என்ன அம்பாள் எடுக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு கோத்திரத்துல ஒரு அம்பாள் இருப்பார், அந்த அம்மனுடைய வழிபாடு எடுக்கக்கூடிய அற்புதமான நன்னாள். ஹோம பூஜை செய்யக்கூடிய, அதுவும் சண்டி ஹோமம், நம்மளுடைய தீய சக்தி, அதே போல நமக்கு எதிரிகள் இருக்கிறது, மற்ற தொந்தரவுகள் இருக்கிறதுலேருந்து விடுபட இந்த சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷங்க. இதுவும் நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு விவரமா சொல்றேன். புரட்டாசி 15ஆம் தேதி புதன்கிழமை மகா நவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வரக்கூடிய அமைப்பு 1/10 அக்டோபர்ல அதுவும் பிறக்குதுங்க. இதுவும் வந்து ஒரு விசேஷமான ஒரு பூஜை பண்டிகைங்க. எல்லார் வீட்லையுமே நம்ம வந்து கலாச்சாரப்படி கொண்டாடக்கூடிய ஒரு பூஜை என்று சொல்லலாம். அதே போல புரட்டாசி 16ஆம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி, கல்விக்கும் வேத பாடசாலையில போய் சேர்த்துறதுக்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு விசேஷமான அமைப்பு. இந்த மாதம் வரக்கூடிய ஒரு முக்கிய வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு அதிசார பெயர்ச்சியாக புரட்டாசி 22ஆம் தேதி 8/10/2025 புதன்கிழமை பெயரக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஸோ நம்ம இந்த புரட்டாசி தமிழ் மாதத்துடைய விசேஷங்களும் அவங்களுடைய பலாபலன் பரிகாரத்துடன் மேசம் முதல் மீனம் வரை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தீங்கன்னா, நிறைய கல்யாணத்துக்கு போனீங்க, அங்கே போனீங்க, ரொம்ப அலைச்சலாக போச்சுங்க, ரொம்ப ரொம்ப செலவாயிருச்சு, மொய்யெழுதி அத்தனை பத்திரிக்கை தெரியும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்குது இல்லைங்க. உங்களுடைய இந்த மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கெல்லாம் நல்ல விசேஷமாக இருக்கக்கூடிய மாதம்தான். ஏன்னா எம்பெருமான் ரோஹிணி நட்சத்திரமே உங்களுடைய நட்சத்திரத்துல தான் இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு நல் ஆதரவை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில வக்கரமா இருந்தாலும் உங்களுடைய தொழில எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. கரெக்டா இல்லைங்களா? ஏன்னா ஆவணியில நீங்க சில விஷயங்கள் செலவுகள் பண்ணினாலும் பல விஷயத்துல வருமானம் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடு சம்பந்தமான ஒரு விஷயங்கள் ஏதாவது, அதே போல மனைவியிட கணவன் மனைவியிட சின்ன சின்ன சலசலப்புகள். ஏன்னா நான் எங்க வீட்டு சொந்தத்துக்கு போனோம், நீங்க உங்க வீட்டு சொந்தத்துக்கு தான் போறேன்னு, நான் அங்க 2 நாள் தங்கினேன், நான் இங்க ஒரு நாள் தானே தங்கினேன், இது மாதிரி சில உறவுகள்னால சில சில பிரச்சனைகள் வந்து போயிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதெல்லாம் இந்த மாசம் சரியாயிரும். ரிஷபராசிக்கு நேயர்கள் உங்களுக்கு என்னன்னா, சந்திரனே உச்சம் அல்ல, அதனால எதையுமே சிரிச்சுக்கிட்டு இன்முகத்தோட ஏத்துக்கக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. 2ஆம் இடத்துல இருக்கிற குருவை நல்லா பயன்படுத்திக்கிங்க. வாடிக்கையாளர்கிட்ட இதை வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறதான். ஏன்னா உங்களுடைய ராசியா இருக்கட்டும் லக்னமா இருக்கட்டும், குரு நமக்கு எந்த இடத்துல வந்து உட்காராரோ அவர் நல்லா நமக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுங்க. ஏன்னா சுபகிரகம், தனத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ ஆவணியில என்னென்ன சில அத்தியாவசியமான செலவுகள் இருந்தாலும் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக இருக்கு. கவலையை விடுங்க. அப்ப வருமானம் நல்லா இருக்கா, அப்பாடா. அப்ப உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு லக்கி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு 2ல இருக்கனால உங்களோட வாக்கு பலிதமாகுங்க. எந்த ஒரு வக்கீலா இருக்கட்டும், நீங்க ஒரு டீச்சரா இருக்கட்டும், ஏன் மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் 4ஆம் இடத்துல சுக்கிரன் கேதுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். நான் ஒரு டாக்டருங்க, நான் ஒரு நர்ஸுங்க அப்படின்னு மருத்துவம் சார்ந்து அலோபதியாக இருக்கட்டும், சித்தா, ஆயுர்வேதிக் எதுவாக இருந்தாலும் நீங்க மருத்துவர் அப்படிங்கிற பேர் இருந்தாவே போதும். இந்த மாதம் அமோகமான கலெக்ஷன் உண்டு. நல்ல பேரு வாங்குவீங்க, அதுதான் முக்கியம். பணம் சம்பாதிக்கிறத விட நல்ல வாடிக்கையாளரை சம்பாதிக்கணும். அதுதான் நல்லா வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்மளுடைய தொழிலுக்கு என்னவோ அதை நல்லா நம்ம எந்த அளவுக்கு நம்ம ப்ரெசன்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரமும் நல்ல உயர்வான ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க. ஏன்னா சூரியன் புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது. அரசுலேயோ அரசு வருமானத்திலேயோ கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க, கவர்மெண்ட் இல்லாத அரசாங்கம் அப்படின்னா எந்த துறையில வேணாலும் இருக்கலாம், அல்லது கவர்மெண்ட் சார்ந்து இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பர்மனன்ட்.
இன்க்ரிமெண்ட் இந்த மாசம் உண்டுங்க. ஏன்னா 2ல குருங்களா, 5ல சூரியன் புதனா, கன்னியில இருக்கிறார். உச்சமாட்சி பெற்றிருக்கும் போது இந்த பத்திரத்துல பிரச்சனைங்க, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, இதெல்லாம் ரிஷபராசிக்கு இந்த மாசம் சூப்பரா இருக்கும். பயப்படவே வேண்டாம். எடுத்த காரியம் எல்லாம் சித்தியாகக்கூடிய மாதம். 5ஆம் இடத்துல திரிகோண பாவகத்துல இருக்க, அது ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் எம்பெருமான் பெருமாளுடைய மாதமாக இருக்கிறனால ரோகிணி நட்சத்திரம் எப்ப வருதுன்னு நல்லா நோட் பண்ணி குறிச்சு வச்சுக்கோங்க. எல்லா ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரங்களும் ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நீங்க வழிபாடு என்ன வேண்டுதல், என்ன பிரார்த்தனை, என்ன வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா அவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உங்களுடைய தோஷத்தை கூட நீக்கக்கூடிய அமைப்புக்கு அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அத்தனை வழிபாடு உண்டு. ஏன்னா எம்பெருமான் நம்ம சொல்றோம், பெருமாளுடைய வழிபாட்டுல ரொம்ப அற்புதமான என்னன்னா பகவத்கீதையை உருவாக்குனதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் 10 அவதாரங்க. மனுஷனோட மனுஷனா இருந்து எப்படி உத்தமரா வாழணும், எப்படி நல்லது கெட்டதெல்லாம் எப்படி உறவுகளுடைய வழி வழியா நம்ம வாழணும், இப்படி பாரம்பரியத்தெல்லாம் சொல்லி கொடுத்தவர் யாருன்னா பெருமாள் தாங்க. 10 அவதாரத்திலையும் ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒவ்வொரு விஷயமா அவர் அவதார புருஷரா நம்ம கிட்ட வாழ்ந்து காட்டி போயிருக்காரு. அப்பேற்பட்ட கிருஷ்ண பகவான் பிறந்த ரோகிணி நட்சத்திரம் புரட்டாசி மாதம் சூரியன் கன்னியில இருக்கும்போது புதனுடைய இடத்துல இருந்து புதனும் அந்த இடத்துல இருக்கும்போது எப்படி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். புதிய தொழில், புதிய வாய்ப்புகளை நழுவ விடாம இந்த மாதத்தை அருமையா பயன்படுத்திக்கிங்க. வீட்டுல கணவன் மனைவி சண்டை சச்சரவு கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எந்த ஒரு இது இல்லை. நல்ல ஒரு அந்தஸ்தையும் அரசாங்கம் அரசியல் சார்ந்த ஒரு உயர்வையும் கொடுக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க வழிபாடு எடுக்கக்கூடிய அயன சயன பெருமாள் எங்க இருக்கிறார் பாருங்க, ஸ்ரீரங்கநாதரோ உங்க ஊர்ல எங்க இருக்கிறாரோ பத்மநாபன் எங்க வேணாலும் இருப்பார். ஸோ அங்க இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க வழிபாடு எடுங்க. இன்னும் சிறப்பு பட்டு வஸ்திரம், உங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு காசை போட்டு ஒரு பட்டு வஸ்திரம் வாங்கி தாமரை கற்கண்டு துளசி வாங்கி வழிபாடு எடுங்க. உங்க ஃபேமிலிக்கே ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. என்னென்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அத்தனையும் எம்பெருமான் வாரி வழங்குவார். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம.